மாறன் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசியே வந்து சுத்தமாக போகிறதில்ல. பார்க்குறல லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். நம்ம மாறனை பார்க்கலான்னு சொல்லிட்டு ஒரு வயசான பெரியவர் வந்து மாலையை வந்து வாங்கிட்டு ரெண்டு மாலையை வாங்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. மாறா என்ன மாறா இங்கே வா அப்படின்னு சொல்லும்போது, கல்யாணம் உனக்குன்னு எனக்கு தெரியாமல் போயிடுச்சுப்பா, அந்த பொண்ணுக்குன்னு நினச்சனால தான் நான் வரல, உனக்குன்னு தெரிஞ்சிருந்தா நான் முன்னாடியே வந்திருப்பேன் அப்படின்னு சொல்லும்போது, நீ அந்த பொண்ணை அடிக்கடி பார்த்துக்கிட்டே இருக்கும்போதே தெரிஞ்சு போச்சு நீ அந்த பொண்ணை லவ் பண்ணுறேன்னு. என்ன மாறா லவ்வா அப்படின்னு சொன்னோன்னே கீழே குனிஞ்சு அப்படியே வெக்கப்பட்டு சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்து வீரா பார்த்து முறைச்சிக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து, இந்தாப்பா உனக்காக தான் மாலை வந்து வாங்கிட்டு வந்தேன், நான் உன் கல்யாணத்துக்கு வந்து வந்திருப்பேன், நீ நம்ம வீட்டு பையன் இல்லையா, அப்படி இருக்க சுச்சுவேஷனில் உன் கல்யாணத்துக்கு வர முடியாமல் போயிடுச்சே, என்னப்பா தாலியை பேக்கெட்லேயே வச்சுட்டு சுற்றிக்கிட்டு இருந்தியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த ஐயா. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, திடீர்னு ஆகி போச்சு அப்படின்னு சொல்லும்போது உடனே வந்து வீரா வந்து கூப்பிட்றாங்க. அந்த ஐயா வீரா வந்துடுறாங்க. என்னம்மா மாலை வந்து ஒவ்வொருத்தர் வந்து அவங்கவுங்க கழுத்தில் போடுறதுக்காக நான் வாங்கிட்டு வந்திருக்கேன், ரெண்டு பேரும் மாற்றிக்க வேணாமா அப்படின்னு சொல்லும்போது உடனே ராகவனும் கார்த்தியும் இதெல்லாம் எதுக்குன்னு கேட்குறாங்க. ஐயா உங்கள் அன்புக்கு பாசத்துக்கும் ரொம்ப நன்றி, இப்போ வேணாமே அப்படின்னு சொல்லும்போது, சும்மானே இருங்க, மாலையெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், ரெண்டு பேரும் மாற்றிக்கிட்டு நான் ஃபோட்டோ எடுத்து வாங்கிக்கணும், இந்த கல்யாணத்தில் என்னோடய பங்கு வந்து கண்டிப்பாக இருக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். ஐயோ டெய்லியும் இதே மாதிரி வந்து கடையில் ஒவ்வொரு கடையில் இருக்கிறவங்களும் வந்தாங்கன்னா எனக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை ஆகிடுமே அப்படின்னு நம்ம மாறன் வந்து திங்க் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் எப்படிப்பா திடீர்னு வந்து தாலி கட்டினேன் அப்படின்னு சொல்லும்போது, அதுவாக நடந்துருச்சுங்கய்யா, திடீர்னு தோணுச்சு, தாலி எங்கே வந்துச்சு பாக்கெட்டில் அப்படின்னு சொல்லும்போது, முன்னாடியே வாங்கி வச்சுட்டேன். அப்போனா ப்ரீ பிளான்டாக முன்னாடியே வந்து தெளிவாக தான் இருந்திருக்க, என்கிட்டயும் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா உன் கல்யாணத்துக்கு நானும் வந்திருப்பேன்ல அப்படின்னு சொல்லும்போது, டேய் அதான் ஐயா தெளிவாக சொல்கிறாருல, மாலையை மாற்று, சரி போ மாற்றுவோன்னு சொல்லி வீரா கழுத்தில் வந்து கியூட்டாக அழகாக வந்து மாலை வந்து போடுறாங்க. அதே மாதிரி மாறன் கழுத்தில் வந்து அதே மாதிரி வீரா வந்து மாலை வந்து போடுறாங்க. ஃபோட்டோ வந்து எடுங்கப்பான்னு ஃபோட்டோ வந்து எடுக்கிறாங்க. எல்லாரும் வந்து செம்மையாக வந்து கை தட்டுறாங்க அந்த இடத்துல. எப்படியோ விருந்துக்கு கூப்பிட்ருக்கேன்ப்பா, கண்டிப்பாக வந்துடணும் இந்த வாரத்துக்குள்ளே, இந்தாங்க என்னால் முடிஞ்சதுன்னு சொல்லிட்டு ரெண்டு மொய் கவர் வந்து கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு அந்த ஐயா மட்டும் போகிறாங்க. என்னடா அது மொய் கவரில் 500 ரூபா தான் இருக்குது, சரி போ பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது வீரா வந்து கூப்பிட்றாங்க, உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணுன்னு. உடனே வந்து கடையில் வேலை பார்க்குற ஒரு பையன் வந்து, அண்ணா அண்ணி வந்து கூப்பிட்றாங்க, நீ போக மாட்டியா அப்படின்னு சொன்னோன்னே அவங்களுக்கே வந்து பேர் அதிர்ச்சி ஆகிடுது. ஏய் வேலை பாடுறா கடையில், எங்கள் ரெண்டு பேரையும் பார்த்துக்கிட்டு இருக்காதடா அப்படின்னு சொல்லும்போது வீரா முன்னாடி வந்து நிற்கிறாங்க. சத்தியமாக எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, நீ சொன்னால் நான் நம்பணுமா? அவர் யார் முதல்ல உனக்கு தெரிஞ்சவரா? ஏய் எய்த்த கடையில் இருக்கிற ஓனர் ரீ அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ ஓனரு, இதை நான் நம்பணுமா? ஏய் சத்தியமாடி எட்டி பார்த்தனா அந்த கடையில் தாண்டி அவர் இருப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நீ தானே வேணும்னு வர சொல்லியிருக்க, நீ ஆசைப்பட்ட மாதிரி என்றைக்குமே நடக்க வாய்ப்பே இல்லை, என் மனசை மாறணும்னு நீயும் போராடிக்கிட்டு இருக்கல்ல அப்படின்னு சொன்னோன்னே பேரதிர்ச்சி ஆயிடுறாங்க அந்த இடத்துல நம்ம மாறன். ஏய் கண்டிப்பாக நீ நானும் சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறதெல்லாம் உண்மை, இது எல்லாம் தற்செயலாக நடக்கிறது, எனக்கும் இந்த விஷயத்துக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லைங்கிற மாதிரி தான் வீரா முன்னாடி வந்து பர்ஃபார்ம் பண்ணுறாங்க நம்ம மாறன்.
ஏய் என்ன நினச்சிட்டு இருக்க, உன்னெல்லாம் சத்தியமாக நான்லாம் நம்பவே மாட்டேன். என்ன இவ நம்ப மாட்டேங்கிறா, கூடிய சீக்கிரம் வந்து நம்ம தாடியை வச்சு சுற்றி இருக்க வேண்டியது. அவளுக்கும் அரவிந்துக்கும் கல்யாணம் நடந்திருந்தா நல்ல வேலை, அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்கலையே. நான் இப்போ தனியாக தானே பாயில் வந்து தூங்கிட்டு இருக்கேன், அதுவும் வீராக்கு பக்கத்தில், இதுவும் நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது கூடிய சீக்கிரம் நீ தாடி வச்சுக்கிட்டு சுத்த தான் போகிற, அதுவும் நடக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல வீரா வந்து சொல்லிட்டு போகிறாங்க. மைண்ட் வாய்ஸ்ன்னு நினச்சிட்டு சத்தமாக பேசிட்டோமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ராமச்சந்திரன் முன்னாடி வந்து ராஜேஷோட அம்மாவும் கண்மணியும் நிற்கிறாங்க. ஐயா நான் உங்ககிட்ட பேசணும், கண்மணியால் பேச முடியலன்னு சொல்கிறான். என்னம்மா கண்மணி என்கிட்ட கேட்கறதுல உனக்கு என்ன தயக்கம், எதுவும் பணம் காசு எதுவும் வேணுமாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பணம் வேணும்னா தான் கொத்து சாவி தான் என்கிட்ட கொடுத்துட்டீங்களே, எவ்வளோ வேணாலும் நான் எடுத்துக்கலாம். அப்புறம் என்னம்மா? இல்லை என் தங்கச்சியை பற்றி பேசணும், என் தங்கச்சி இந்த வீட்டில் இருக்கிறது எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. ஏம்மா உன் தங்கச்சி மேலே எனக்கும் கோவம்லாம் அதிகமாக இருக்குது, அதுக்குன்னு நான் எப்படிம்மா உன் தங்கச்சியை வந்து வீட்டை விட்டு அனுப்ப முடியும்? என்னம்மாமா மருமகளாக வந்து ஏற்றுக்கலான்னு முடிவு பண்ணிட்டீங்களா? கண்டிப்பாக அவள் வாழ்க்கை இது மாதிரி ஆனது எனக்கும் வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. என் பையனாக இருந்தாலும் வீரா தங்கமான பொண்ணுக்கு மாறன் மாதிரி ஒரு பையன் வந்து அமைவான்னு நான் எதிரே பார்க்கல. எனக்கு அதில் கோவம் இருக்க தான் செய்யுது. ஆனால் அதுக்குன்னு கண்மணி நீ ஆசைப்படுற மாதிரிலாம் வீராவை இந்த வீட்டை விட்டுலாம் ஒதுக்கியெல்லாம் வைக்க முடியாது. நீ ஏன் அப்படியெல்லாம் சொல்கிற அப்படின்னு கேட்குறாங்க அந்த இடத்துல. இல்லை வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து வருத்தப்படுவாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் சேர்த்துக்கிட்டீங்க, எல்லாம் ஓகே தான். எங்கள் ஏரியாவில் இருக்கிற ஜனங்கள்லாம் எங்களை பற்றியும் என் குடும்பத்தை பற்றியும் தப்பு தப்பாக பேசிகிட்டு இருக்காங்க, எனக்கே வந்து சங்கடமாக இருக்குது, அதனால தான் கேட்குறேங்கிற மாதிரி சொன்னோன்னே உனக்காகலாம் உங்கள் ஏரியா மக்களுக்காகலாம் என்னால் எந்த முடிவும் எடுக்க முடியாது. ஏன்னா மாறன் வந்து எப்படிப்பட்ட பையன் உனக்கே நல்லா தெரியும். அவன் ரெண்டு பேரும் வந்து பத்திரமா வந்து அமுச்சு வச்சுருக்கான். அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் நான் என்ன பண்ண முடியும்? வீரா வந்து இங்கே தான் இருக்கணும். வீரா மேலே எனக்கு அன்பு, பாசம், மரியாதை எல்லாமே இருக்குது. ஆனால் மாறனோட ஒய்ஃபாக வீராவை எனக்கு டோட்டலாக வந்து சுத்தமாக வந்து பிடிக்கவே பிடிக்காது, என்னோட மருமகளாக இருந்தாலும். ஏன்னா நான் தான் அவளுக்கு நல்ல விதமாக வாழ்க்கை வந்து அமைச்சு தரேன்னு சொல்லிட்டேன். அவன் வந்து மாறனை ஏற்றுப்பான்னு நினச்சி கூட பார்க்கல. இந்த விஷயத்தில் யார் சொன்னாலும் எப்படி சொன்னாலும் நான் முடிவை வந்து மாற்றிக்கவே மாட்டேன். வீரா என்றைக்குமே என் வீட்டில் தான் இருப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க. நம்ம ராமச்சந்திரன் சொல்லிட்டு அவங்க மாட்டு போகிறாங்க. சரி கடையிலேருந்து என்ன ஒத்துமையாக வந்து நம்ம கூடயா வரப்போகிறா, இங்கே வள்ளியிலேருந்து யாரும் இல்லை, நம்ம மாட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீராவை கடந்து அப்படியே போகிறாங்க. அப்பன்னு பார்த்து ஏங்க இங்கே வாங்க அப்படின்னு சொல்லும்போது சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. அண்ணா உன்னை தானே அக்கா வந்து கூப்பிட்றாங்க. நான் தான் அப்பயே சொன்னேன்ல கடையில் இருக்கிற வேலையை பாடுறா, எங்களையே ஏன்டா பார்த்துக்கிட்டு இருக்கேன், முடியலடா சாமின்னோட. என்னாச்சு? இல்லைங்க நான் மாட்டுக்கு இங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், வேலையெல்லாம் நான் முடிச்சிட்டேன், என்னை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகாமல் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்ன இவ இங்கேயும் வந்து பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காளா, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. இல்லைம்மா நீ வேலை பார்த்துக்கிட்டு இருந்த எப்படி இருந்தாலும் லேட் ஆகும்ல, அதனால தான் நான் வீட்டுக்கு போகலான்னு முடிவு பண்ணேன், எனக்கு வேலை முடிஞ்சிருச்சு அப்படின்னு மாறன் வந்து சொல்கிறாங்க. இல்லைங்க கோயிலுக்கு வந்து நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு போனோம். ஏம்மா கோயிலுக்கு போனோம்? அண்ணா உனக்கு இது கூடயா புரியல, அவள் மல்லிகைப்பூ வாங்கி வச்சுக்கணும்னு ஆசைப்பட்றாங்க அக்கா, வாங்கி கொடுத்துருண்ணே அப்படின்னு சொல்லும்போது, ஓ இது வேறையா, சரி நான் படுற அவஸ்தையெல்லாம் எனக்கு இல்லை தெரியும், இவ தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு என்னென்னலாம் திட்ட காத்துக்கிட்டு இருக்கான்னு தெரியலன்னொன்னே, நான் வேணா ஆட்டோ வந்து பிடிக்கட்டா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பைக்கில் தானே வந்தோம், பைக்லேயே வீட்டுக்கு போகலாம். இல்லைம்மா நீ தான் ஏற மாட்டியே, இது வெளியே தானே, அதனால் நான் ஏறுவேன். சரி ஏறுவாளா, சரி யோசிக்கலான்னு சொன்னோன்னே ஏறி வந்து உட்காடுறாங்க. என்ன ஷோல்டர்லாம் பிடிச்சிக்கிறா சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தூரம் வந்து போகிறாங்க. ஏன்னா கொஞ்சம் வெளியிலலாம் வேலை இருக்குமா, நீ மாட்டுக்கும் கிளம்புறியா அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டுக்கு தானே போகிற, ஒத்துமையாக தானே வந்தோம், வீட்டுக்கு வந்து ஒத்துமையாக தான் போகணுன்னொன்னே அப்படியே இடுப்பை பிடிச்சிட்டு உட்காடுறாங்க. என்ன இவ இப்படியெல்லாம் உட்காந்துக்கிட்டு இருக்கான்னு சொல்லி நெளியிறாங்க அந்த இடத்துல. ஏன் என்னாச்சு? இல்லை இது வரைக்கும் எந்த பொண்ணும் என்ன இப்படியெல்லாம் பிடிச்சி உட்காந்தது இல்லையா, அதனால தான் எனக்கே கூச்சமாக இருக்குது. பாடுறா மரியாதையாக வண்டி ஏடுறா, சரி இதுவும் நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து வீட்டுக்கு வந்து வராங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்து முத்துலட்சுமியும் நம்ம பிருந்தாவும் வீட்டுக்கு வராங்க. எதுக்குமா வீட்டுக்கு வந்த? கண்மணி வந்து கேட்குறாங்க. ஏ மாப்பிள்ளையும் பொண்ணையும் விருந்து கூட்டிகிட்டு போகலான்னு வந்தேன், எனக்கு இதில் டோட்டலாக விருப்பமே இல்லை, அவ்வளோதான் சொல்லுவேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் பொண்ணு மாப்பிள்ளையும் சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டாங்க, அதுக்கப்புறமேட்டுக்கு அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமையெல்லாம் நம்ம தானே செய்யணும். இந்த வீட்டில் நீ இருக்கிறப்ப உனக்கு எல்லாமே வந்து டான் டான்னு செஞ்சேன்ல, அதே மாதிரி தானே அவங்களுக்கும் செய்யணுங்கிற மாதிரி சொன்னோன்னே, இதில் இது வேறையா, இப்போ என்னடா பண்ண போகிறோன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க கண்மணி. அப்பன்னு பார்த்து வீராவும் மாறனும் வந்து கையை பிடிச்சிட்டே வந்து க்யூட்டாக அழகாக வந்து வந்துட்டு இருக்காங்க. பார்த்தியா அவங்க ரெண்டு பேரோட ஒத்துமையை, இதை நினச்சாலே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து முத்துலட்சுமி வந்து பேசுகிறாங்க. அம்மா வந்துட்டியாம்மா? பரவாயில்ல மாமா, நினச்சதை சாதிச்சிட்டிங்க போல இருக்கு. ஆமாம் நினச்சதை சாதிச்சிட்டேன்னா அப்படின்னு வீராவை பார்த்து கேட்குறாங்க. நம்ம சாதிச்சிட்டோம்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் என்னடா நினைக்கிறேங்கிற மாதிரி வீரா வந்து அந்த இடத்துல திட்டுறாங்க மனசுக்குள்ளேயே. சரி சரி திட்டுறது தெரியுது, நான் உள்ளுக்குள்ளே அழுவுற விஷயம் எனக்கெல்லாம் தெரியுங்கிற மாதிரி மாறன் வந்து மனசில் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. வீரா அவங்க கிட்ட வந்து பேசுகிறாங்க. உன்னையும் மாப்பிள்ளையும் வந்து விருந்துக்கு கூட்டிகிட்டு போகலான் தான் வந்திருக்கோங்கிற மாதிரி சொல்லும்போது, இதெல்லாம் ஏம்மா என்கிட்ட கேட்குற, நீ செய்யணும்னு ஆசைப்படுற செய்ய வேண்டியது தானே அப்படின்னு சொல்லும்போது, என்ன மாமா எங்கள் வீட்டு வாசலில் வந்து சாப்பிடாம பட்னி கிடந்ததுக்காக உள்ளுக்குள்ளே வந்து விருந்து பலமாக வந்து ரெடி பண்ண போகிறோம் சரிங்களா? சரி இருக்கட்டும் இருக்கட்டும், ஒரு நாள் ரெண்டு நாள் நல்ல சாப்பாடு சாப்பிட்டா அதுவும் நல்லா தான் இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து யோசிக்கிறாங்க நம்ம மாறன். அப்பன்னு பார்த்து ராமச்சந்திரன் வந்தோடனே, ஐயோ இவர் வந்து பார்த்து என்ன சொல்ல போகிறாருன்னு தெரிலன்னொன்னே விருந்துக்கு கூட்டிகிட்டு போகலான்னு இருக்கேன். கண்மணிக்கும் ராகவனுக்கு எத்தனை வாட்டி விருந்து வைப்பீங்க? அவங்களுக்காக இல்லை, வீராக்கும் மாறனுக்காக தான் கேட்டேன். வீராக்கும் மாறனுக்காவா? இந்த வீட்டை பொறுத்தளவு நான் கார்த்திக்கு, கண்மணிக்கு, அப்புறம் ராகவன் 3 பேருக்கு மட்டும்தான் நான் பொறுப்பு. மற்றபடி என்கிட்ட யாரும் எதுவும் கேட்கணும்னு அவசியம் இல்லை. எனக்கு இந்த சம்பந்தத்தில் துளி கூட விருப்பம் இல்லை. எனக்கு வீரா மேலே இன்னமும் கோவம் தான், கண்டிப்பாக அவங்க எப்படி வேணான்னு போட்டோம் அப்படின்னு சொல்லும்போது பிருந்தா வந்து கடுப்பாயிட்டாங்க. மாறன் மாமா எவ்வளோ நல்லவர் தெரியுமா, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது, அப்படி என்ன நல்லது செஞ்சாருங்கிற மாதிரி ராமச்சந்திரன் கேட்டோன்னா எல்லா உண்மையும் சொல்ல வராங்க.